பாலும் திதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா ஞானந்திருவம் நமஸ்காரம் நேரில் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்ய பணிவான நமஸ்காரங்கள் ஆங்கில புத்தாண்டுகள் பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகராஜ் சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் நம்ம ஒவ்வொரு வருஷமும் வருஷ புத்தாண்டு பலன்களை பார்த்துட்டு வரோம் அதேமாரி இப்போ பார்க்க போகிறது இந்த நிகழும் மங்களகரமான குருது வருஷம் மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி அதாவது அப்படி ஆங்கில தேதி அப்படின்றது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை மிட் நைட்டு பன்னெண்டு மணிக்கு புத்தாண்டு பிறக்குது இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் அமையறதுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான ஆசீர்வாதங்களையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இப்போ புத்தாண்டு பலன் பார்க்க போகிறோம் புத்தாண்டு அன்றைக்கி கிரக நிலவரம் என்னென்ன இருக்குது நம்ம எல்லாமே சொல்லக்கூடியது எல்லாமே கிரகங்கள் நிலவரத்தை வச்சு தான் வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கணிக்க போகிறோம் போல் இப்போ பார்க்க போகிறது என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பலன்கள் தரப்போகுது என்னென்ன பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம் அதே போல் நாட்டுக்கு நடக்கக்கூடிய நல்ல பலன்கள் சில வெள்ளம் மற்றும் இயற்கை விபத்துக்கள் எது இருக்கா அதையும் நம்ம இப்போ ஜோதிடத்தில் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னாக்கா நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க இந்த ஆண்டு பிறக்கின்ற மிட் நைட் பன்னெண்டு மணி ஒரு நிமிஷத்துக்கு கிரக நிலவரம் என்னென்ன கோல்சாரம் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க நம்ம இப்போ ஆங்கில புத்தாண்டை பற்றி பார்க்கறக்காக வந்திருக்கிறோம் இந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது எல்லா வருஷமே ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு தான் பிறக்கும் அந்த ஜனவரி ஒன்றுங்கிறது இந்த வரக்கூடிய ஜனவரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி இப்போது ஆங்கில புது வருடம் பிறக்கிறது அந் அப்போ உள்ள கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம் மேசத்தில் வந்து குரு பகவான் இருக்கார் இந்த குரு பகவான் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு மாறுறாரு இந்த வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகு கேது சனி இந்த நாலு தான் வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது அதில் குருவை தவிர வேறு யாரும் இந்த ஆண்டு வந்து மாற்றம் கிடையாது அதுக்கப்புறமா மற்ற கிரகங்கள் வந்து இருக்கிறத சொல்கிறேன் கண்ணியில் வந்து கேதுவும் விருச்சயத்தில் புதன் சுக்கர பகவானும் தனுசில் சூரியன் செவ்வாய் பகவானும் கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கிறாங்க இந்த இந்த நிலைகளை கொண்டு இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி வரிசையா ஒரு ஒரு ராசிக்காக பார்த்துட்டு வருவோம் இப்ப பொதுவான பலன் அப்படின்ற சில விஷயத்தை இப்போ பார்ப்போம் பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் இந்த வருஷம் வந்து குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது பெரிய விசேஷம் பொதுவாகவே இந்த வருஷம் பார்த்த நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது அதனால் ரியல் எஸ்டேட்டெல்லாம் வந்து பத்து மடங்கு பன்னெண்டு மடங்குலாம் வந்து உங்களுக்கு வேலை போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் கிடைக்கும் ஆனால் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் உடல்நலக் குறைவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும் ஏன்னா பிறக்கக்கூடிய கன்னியாகலக்னத்தில் கேது பகவான் இருக்கிறதுனாலையும் சமசப்தமத்தில் வந்து ராகு பகவான் இருக்கிறதுனாலையும் உடல் நலக்குறைவுகள் பொதுவாகவே இந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மழை வெள்ளம் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு பகவான் அவர் வந்து உபயராசிக்கு இருக்கிறவர் உபயராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய ஒன்போது பன்னெண்டுக்கு உண்டான தத்துவத்தின் ஒன்பது பன்னெண்டுக்கு உண்டான காரகத்துவம் பெற்றவர் அந்த குரு பகவான் வந்து நெருப்பு ராசியும் நீர் ராசிக்கும் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த வாட்டி நில ராசியில் போய் ஒன்று அஞ்சுக்கு மேலே உட்கார்றதுனால சில பிரச்சனைகள் நெருப்பினாலும் நீரினாலும் வரக்கூடியது மிகவும் அதிகமாக இருக்கும் பயிர்கள் சேதங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு ஆடு மாடுகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆடு மாடுகளுக்கு நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா விஷயம் எல்லா தனம் அதாவது இந்திய பொருளாதாரம்ன்றது பார்த்தாலே தான் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் அவர் போய் இருக்க செலவுகள் கட்டுக்குள்ளே வரும் கடல் வாணிபம் அதிகமாக பெரிய பெருகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஷேர் லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த போதைப் பொருட்களினுடைய மூமெண்ட்டுன்னு சொல்லக்கூடியது அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் வந்து இருக்குது அதனால் பொதுவாக பார்த்தாலேயானால் மழையும் அதிகம் வெள்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு நிலத்தில் நெருப்பினால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதெல்லாம் வந்து இந்த வருஷத்தில் நிச்சயமாக வரும் அதனால் பூகம்பரம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதுவும் நார்த் ஈஸ்டர்ன் சைடில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர இந்த வருஷத்தில் பொது பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி ஐயா அரியரசர்மா ஐயா கிட்டே கேட்போம் அன்பான கடகராசி என்பவர்களே இந்த புத்தாண்டு உங்களுக்கு நல்ல பலன்களை தருமா கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும் எது வரையிலும் நல்ல பலன்கள் தரும் எது வரையிலும் குறைவான பலன்கள் தரும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வரலும் உத்தியோகத்தில் சில ஆட்ட பாட்டங்கள் இருந்துகிட்டு இருக்கும் பத்தில் குரு வந்தால் பதவியும் பரிபோகும் அப்படின்ற ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு இந்த பத்தில் குரு எத்தனை நாள் இருக்காரு அப்படின்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வரலும் நீங்கள் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும் சரி அதுக்கடுத்தது என்ன ஆகும் சாமி பதினொன்றுக்கு குரு வரும்போது வேலைக்கு போகிற ஆண்களுக்கு கண்டிப்பாக இதுவரையிலும் தடையும் தாமதமும் இருந்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உத்தியோகத்தில் நிரந்தரமாகாமலே கான்ட்ரேட்டாக இருந்தவங்களுக்கு கான்ட்ரேட் முடிஞ்சு கன்ஃபர்மேஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு இதை தவிர உத்தியோகம் போகக்கூடிய பெண்களுக்கு அவங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் இருந்துகிட்டு இருந்துச்சு எப்படின்னாக்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்து ஆட்டி படைச்சிட்டு இருந்தார் நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது அப்படின்னு இருந்துச்சு அதனால் உங்களுக்கும் மன உளைச்சல் மேலதிகாரிக்கும் மன உளைச்சல் அத்தனை மன உளைச்சலும் இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலோடு தீந்துடுவான் கண்டிப்பாக தீந்துடும் அதே போல் ஆடம்பர நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் பெண்களுக்கு ஏற்படும் தங்க நகை வெள்ளி நகை பிளாட்டினம் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா தனக்காரனான குரு பத்துலேருந்து பதினொன்னுக்கு வராரு லாபஸ்தானத்துக்கு வராரு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் வச்சதெல்லாம் விடுவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ வேலைக்கு போகிற ஆண்களுக்கும் சரி வேலைக்கு போகிற பெண்களுக்கும் சரி அதே போல் இல்லத்தரசிகளை பொறுத்தளவுக்கு வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் வீடு சின்ன சின்ன ரெனவேஷன் பண்ணிவிட்டு அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் வீட்டுக்கு ரொம்ப வருஷமாக நான் ஒயிட் வாஷ் கூட பண்ண முடியாமல் இருந்தேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒயிட் வாஷ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தை பிறக்கும்போதே வழிபறக்குமா கண்டிப்பாக வழிபுறக்கும் இதுக்கு அடுத்தது பொறுத்தளவுக்கு மாணவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இந்த தமிழ் இந்த ஆங்கில புத்தாண்டு என்னென்ன பலன்களை தரும் அப்படின்றத நம்ம ஐயா சக்தி சோமையவங்க சொல்வாங்க அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்த சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு போக போகிறார் போய்ட்டார் இந்த ஆண்டு பிறக்கிறதுக்கு முன்னாடியே போயிட்டார் அப்போது அஷ்டமத்து சனின்னு சொல்கிறது ஏழாம் இடத்துல இருந்தபோதே வந்து சிறு சிறு தொல்லைகள்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க இப்போ எட்டாம் இடத்துக்கு போனது இதை விட அதிகமான தொல்லைகள் தான் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் வியாபாரிகள் எதுவாக இருந்தாலும் ரொம்ப கவனமாகவும் இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா இதை எடுத்தால் சரியாக வருமா வராதா அப்படிங்கிறத ரொம்ப தீர்க்கமாக ஆலோசனைகள் முடிவெடுத்து நீங்கள் பண்ணினாதான் இந்த ரெண்டாண்டு காலத்தை வந்து நல்ல விதமாக கொண்டு போக முடியும் அப்போது இதுக்கு உங்களுடைய ஜோசியருங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியங்கள்கிட்டே நீங்கள் போய் அஷ்டமத்து சனிக்கு நான் என்ன பண்ணால் சரியாக வரும் அப்படிங்கிறத விளக்கங்களை கேட்டு அதுகளையும் நீங்கள் செய்துக்கிட்டிங்கன்னா அதனால் இந்த அஷ்டமத்து சனியினால் வரக்கூடிய விளைவுகளில் பாதிப்புகளில் இருந்து நன்மை பயக்கிறதுக்கு உண்டான வழிமுறையை தேடிக்க முடியும் அதை நீங்கள் போய் கேட்டு தெரிஞ்சு பண்ணிக்க வேண்டியது இப்போது வருஷ பலனில் நாங்கள் அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது வர்ற போது கூட அதை சொல்லுவோம் இப்போது அதனால் அதை அதை வந்து இந்த ரெண்டாண்டு காலம் நீங்கள் வந்து அவங்க சொல்கிறத கேட்டு கடைப்பிடிச்சி அதுகளை சரியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுலையும் நன்மை பயக்கும் வியாபாரிகள் உத்தியோகஸ்தில் இருக்கிறவங்க இவங்களாம் ரொம்ப கவனமாக இந்த ரெண்டாண்டு காலமும் இருக்கணும் அதாவது இந்த ஆண்டு கவனமாக இருந்துக்கிறது தான் நல்லது மேற்கொண்டு படிப்பை பற்றி சொல்ல சொன்னீங்களா ஐயா மாணவர்களுக்கு படிப்பு இதே இதே ராசியில் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து படிப்புலரை வந்து ஞாபக சக்தி ம குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த ஞாபக சக்திகள் மறையாமல் இருக்கிறதுக்காக டெய்லி போய் விநாயகரை போய் வணங்கிட்டு வந்துட்டு டெய்லி அவங்க பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஞாபக சக்திகள் வந்துடும் அதனால் படிப்பு கெடாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் இது இதை இந்த இந்த ஆண்டு முழுவதுமே வந்து டெய்லி ஒரு விநாயகரை போய் வணங்கிட்டு வரலாம் ஆஞ்சநேயரை வணங்கிட்டு வரலாம் இதெல்லாம் பண்ண பண்ணாங்கன்னா இந்த படிப்பில் வந்து கவனக்குறைவுகள் வராமல் நல்ல விதமாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அதனால் கடகராசிக்காரர்கள் எதவா இருந்துக்கிறது நல்லது எதையுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி செய்துக்கிறதும் நல்லது மேற்கொண்டு உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே செய்யங்கார் அவர்கள் சொல்லுவாங்க அற்புதமாக சொன்னீங்க அதாவது கடகராசியை பொறுத்தவர்களும் இந்த வருஷம் பார்த்தாலேயானால் அஷ்டமத்து சனி பத்தாம் இடத்தில் குருன்னு ஆரம்பிக்கிறது இந்த வருஷத்தில் கலைஞர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்களுக்கு எப்படி இருக்கும் அரசாங்க பிரமுகர்களுக்கு அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய அரசாங்க அடிமைகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தாலேனா அரசாங்க அடிமைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் உடல் நல அதாவது நலத்தில் பிரச்சனை வரும் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும் இது வந்து அரசாங்கத்தில் வேலை செய்யும் அரசாங்க அடிமைகள்னு சொல்லக்கூடிய அரசாங்க ஆஃபீஸர்ஸ் அவங்க எல்லாருமே அவர்களுக்கு வந்து பிரச்சனைகள் பலவிதமாக வரும் அதுவும் வந்து மேலில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் மூலியமாக பெரிய பிரச்சனைகள் வரும் ஏன்னா சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி கும்பத்தில் இருக்கிறதுனாலையும் ஆண் சனியாக இருக்கிறதுனாலும் சட்டத்தின் முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்காக போகக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது ஏன்னா சனி பகவான் அங்கே இருக்கிறவர்களும் சட்டங்கள் ரொம்ப கடுப கெடு கெடுபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கும் இந்த வருஷம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு அது ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டம் அதனால் வந்து இந்த இது இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய அதாவது என்ட்ரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஒன்று ரெண்டு தடைகள் வந்து தடையின்க்கு பிறகு தான் வந்து கிடைக்கும் ஏன்னா கேத்துவோடு இருக்கிறதுனால கேது மூணாம் இடத்துல இருக்கிறதுனால தடைகள் வரும் தடைகளை கடந்து நீங்கள் வெற்றி வாய்ப்பை நிச்சயமாக இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் வெளியூர் வெளி மாநில சுற்றுப்பயணங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கடகராசிக்கு இருக்கு ஏன்னா பதினொன்றாம் இடத்துல போய் குரு பகவான் போய் உட்கார் குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல உட்கார்றதுனால மூத்த சகோதரர்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும் அதனால வந்து ஐயா சொன்ன மாதிரி தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி இருக்கேன்னு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஏற்றிட்டே போகாதீங்க அஷ்டமத்து சனி உங்களை நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போனோன்னே லாப் ஆகிடும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவில் போட்டு அசலை எடுக்கிறதுக்கு வழி பண்ணக்கூடிய அளவில் இருந்தீர்களே ஆனால் நல்லது அடுத்தது பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போறார் என்ன ஏற்றத்தை கொடுக்க போறார்னா குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருந்து மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும் இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர வெளியூர் போகக்கூ அதாவது வெளிநாட்டுக்கு அதுவும் இந்த அரேபியன் கண்ட்ரீஸுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பார்த்த மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால நல்ல ஒரு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சிறு சிறு தடங்கள் வந்தாலும் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் மே மாதத்திலிருந்து வரும் நல்ல ஒரு ஏற்றமாகவே இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அரசியல் பிரமுகர்கள் அவர்களுக்கு வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரும் கீழ்த்தட்டு தொண்டர்களால் பிரச்சனைகள் இருக்கும் யாரையும் நம்பிடாதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது எட்டாம் சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு கீழே யார் ஒர்க் பண்ணுறாலும் அவாதான் உங்களுக்கு எதிரியாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் ஜாகிரதையாக செய்கிறது அரசியல் பிரமுகர்களுக்கு இந்த கடகராசிக்காரர்களாக இருப்பார்களேயானால் அவர்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம் இந்த வருஷம் பொதுவாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்த அதாவது இந்த பொது பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு கன்க்ளூஷன்ல சொல்லும்பொழுது பார்த்த இலையானால் பொதுவாக யதார்த்தமான ஆண் பெண் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏப்ரல் மாதம் மே மாதம் வரலும் வந்து பத்தில் குரு எட்டில் சனி இருக்கிறதுனால வேலையில் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு மே மாதம் போனதுக்கப்புறம் பார்த்தேன்னா ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் உங்களை செய்யக்கூடிய வேலையில வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் டிரான்ஸ்ஃபர் மூலியமாக உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா விதமான சௌக்கியங்களும் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நிச்சயமாக அமையும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் ஸ்ரத்தையாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம் ஏன்னா வந்து எட்டாம் இடத்துல சனி பகவான் கொஞ்சம் வந்து உங்களுடைய டிஸ்ட்ராக்ஷன் கொண்டு போகக்கூடிய தவறான பழக்க வழக்கங்களுக்கு கொண்டு போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் அதனால் கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகுபோன் இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக இல்லைன்னா வந்து அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக உங்களுக்கு வந்து சேரும் அரசாங்க தொழிலில் அதாவது அரசாங்கத்தில் இருந்து பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் அதாவது ஆஃபீஸர்ஸ் அந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கிறவாறுகள்லாம் பெரிய யோகமான காலம் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக இருக்கும் வேலையில் வந்து மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மூலியமாக அதிக ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது பொதுவாக பார்த்த நல்ல ஒரு ஆண்டாக இருக்கும் தொழிலில் வந்து நல்ல ஒரு வியாபாரம் பண வரவு இதுக்கெல்லாம் குறைச்சல் இருக்காது திருமண மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் கவலைப்பட தேவையில்லை குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது அஞ்சாம் இடத்தை குரு பகவானை பார்க்கறது பெரிய விசேஷம் இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று ஜாக்கிரதையாக இருக்கிறதும் தேவையற்ற சச்சரவுகளை தவிர்ப்பதும் வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் போக வேண்டிய காலகட்டமாக இருக்கும் எதிர்பாலினத்தவர் பாட்னர்ஸ் இவாள்னால் ரொம்பவும் நம்ப வேண்டாம் அப்படின்றதையும் சொல்லி இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மீடியமான கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்றத சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்